வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடு பயணத்தில் தஞ்சாவூர்லேருந்து பிள்ளையார்பட்டி போய்ங்கிறோம். ஆல்ரெடி புதுக்கோட்டை கிட்ட வந்துட்டோம். கந்தர்வக்கோட்டை தாண்டி புதுக்கோட்டை கிட்ட போய்ங்கிறோம். இன்னொரு 4 மணிக்கு கோவில் ஓப்பன் பிள்ளையார்பட்டி. 4 மணி கற்பக விநாயகர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக தேவிப்பட்டினம், திருப்புல்லானி, உத்தரகோசமங்கை என்று ப்ரோக்ராம் இருக்குது. இன்னும் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு உத்தரகோசமங்கையில் நைட்டு பள்ளியறை பூஜை முடிக்கணும். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக போய் ராமேஸ்வரத்தில் ஸ்டே பண்ணுறோம். ராமேஸ்வரம் முடிச்சுட்டு நாளைக்கு என்ன ஷெட்யூல்டு நாளைக்கு சொல்கிறேன் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்தவே புதுக்கோட்டை கிட்டே இருக்கிறேன். பிள்ளையார்பட்டியில் நண்பர்கள் யாருன்னா இருந்தால் வாங்க சந்திக்கலாம். ஒரு நேரத்தில் இந்த ரோடெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கி எல்லாம் அருமையாக ஆக்கிட்டாங்க. எல்லோரும் திருவையாறில் மதிய உணவு அன்னதானம் கோவிலில் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு எல்லாம் அசந்து தூங்கிட்டாங்க. வண்டி மட்டும் நம்ம வண்டி பாட்டுன்னு போய்ங்கிறோம். இதோட எல்லாம் பிள்ளையார்பட்டி வந்தால் தான் எழுந்து பார்ப்பாங்க. எல்லோரும் சாப்பிட்டு உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னுவாங்க. அது மாதிரி எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் தூங்கியாச்சு. அப்படியே ஒரு டிரைவ் பாட்டுக்கிட்டு போடாமல் சைலண்ட்டாக போய்ங்குது வண்டி.